அவர் சாதாரண கடவுளா? சாதாரண கடவுளே கிடையாது. அவருடைய மகிமைகளை சொல்ல வேண்டும் என்றால் மத்த மாதங்ககமனம் காருண்யாமிர்த பூரிதம் சர்வ விக்ன ஹரம் தேவும் சாஸ்தாரம் பரணமாமியமுகம். அதாவது அவரை பற்றி சொல்லணும்னா, அவரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முதல்ல நம்மளுக்கு கேட்கக்கூடிய பொறுமை இருக்கணும், பக்குவம் வேணும். 18 வருஷம் மலைக்கு போயிட்டா குருசாமி ஏன் போனாங்க சொன்னாங்கன்னா, இந்த 18 வருஷத்தில் அவர் 18 படியை கடந்துட்டாருன்றதில் 18 விதமான அனுபவங்களை பெற்றிருப்பார். ஃபஸ்ட்டு வருஷம் போகும்போது ஆர்வ கோளாறாக இருந்திருப்பார். ரெண்டாவது வருஷம் போகும்போது பழனியில் எல்லாருக்கும் பஞ்சாமிர்தம் விளக்கம் வாங்கிட்டு வந்திருப்பார். அஞ்சாவது வருஷம் போகும்போது அவர் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கும். என்ன இது 18 வருஷன்றது அந்த பக்குவம் தான் மேடம், பக்குவம் தான். நீ யார் என்று நீ அறிந்து விட்டால் இந்த உலகத்தை நீ அறியலாம். ஏன்னா உனக்குள்ளே நான் இருக்கிறேன்னு சொல்றாரு ஐயப்பன். தத்துவமசின்றாரு, தத்துவமசி.